D-Stock நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது வரைக்கும் நம்ம யூடியூப்ல நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். அதை மட்டும் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய சேனலினுடைய நிறைய ரீல்ஸை, நிறைய போஸ்டர்ஸை நம்மளோட Instagram பக்கத்துல நம்ம தொடர்ச்சியா போட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, Instagramல சில முக்கியமான தலைப்புகளுக்கு கீழே நம்ம நிறைய கண்டென்ட்டுகளை இன்னும் நம்ம தொடர்ச்சியா பேச போறோம். யூடியூப்லயும் அது வெளிவரப்போகுது. குறிப்பா எதை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதுவரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எத்தனையோ மிகப்பெரிய சாதனைகளை செய்திருந்தாலும் என்ன செய்தார் கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் மேல ஒரு தொடர்ச்சியான வன்மத்தை கக்கிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இந்த தமிழ் சமுதாயம், இந்த தமிழ்நாடு இவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை சந்தித்ததற்கு மிக முக்கியமான காரணம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். ஆனா அவர் பண்ண ஒரு மிகப்பெரிய தவறு என்னன்னா, தான் செஞ்ச சாதனைகள் எல்லாத்தையும் வெளியே சொல்லாம அதை அப்படியே விட்டதுதான் மிகப்பெரிய தவறு. அவருடைய காலகட்டத்துல தமிழ்நாட்டில் உருவான மாற்றங்கள், அதன் மூலியமாக இன்னைக்கு தமிழ்நாடு அடைஞ்சிருக்கிற வளர்ச்சி அப்படிங்கிறது அபரிவிதமான வளர்ச்சி. ஆக தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில என்ன மாதிரியான சாதனைகள் எல்லாம் அவர் செஞ்சாரு, என்ன மாதிரியான திட்டங்களை கொண்டு வந்தார், என்ன மாதிரியான திட்டங்களால இங்க என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்தது அப்படிங்கிறத தொடர்ச்சியா என்ன செய்தார் கலைஞர் அப்படிங்கிற பேர்ல சில நிகழ்ச்சிகளாகவும் அப்பப்போ நம்ம போஸ்டர்ஸ்லயும் தொடர்ச்சியாக Instagram பேஜஸ்லயும் யூடியூப்லயும் நம்ம தொடர்ச்சியாக செய்யவிருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, கலைஞரை பற்றி மட்டும்தானா கிடையாதுங்க. தந்தை பெரியாரை பற்றி பெரியாரை துணைக்கோள் அப்படிங்கிற நிகழ்ச்சியிலையும், அண்ணாவை பற்றி அண்ணா காட்டிய பாதை அப்படின்னும், இன்னைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பற்றி திராவிட மாடல் நாயகர் என்ற தலைப்பிலும், நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களை உள்ளம் கவர்ந்த உதயநிதி அப்படிங்கிற தலைப்பிலையும் இனி நாம் தொடர்ச்சியாக இவர்கள் செய்த சாதனைகளையும் இவர்கள் செய்திருக்கக்கூடிய பல உன்னதமான செயல்களை பற்றியும் நாம் தொடர்ச்சியாக பேசவிருக்கிறோம். எப்படி உங்களுடைய ஆதரவுகளை நம்முடைய சேனலுக்கு நீங்க தந்துட்டு இருக்கீங்களோ அதே போல இந்த நிகழ்ச்சிகளுக்கும் நீங்க தனிப்பட்ட முறையில உங்களுடைய ஆதரவுகளை தரணும். நம்ம கொடுக்கக்கூடிய இந்த போஸ்டர்ஸை, பேம்ப்ளெட்ஸ் எல்லாத்தையும் நீங்க வந்து உங்களுடைய சோசியல் மீடியா பேஜஸ்ல ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக திராவிட இயக்கத்தினுடைய கருத்துக்கள் மிக பரவலாக்கமாக எல்லா பக்கம் போய் பரவணும் அப்படிங்கிறத நம்மளுடைய நோக்கமாக இந்த இடத்தில் நாம் தெரிவித்துக் கொண்டு, Instagram போன்ற சோசியல் மீடியா பக்கங்களுக்கும் உங்களுடைய ஆதரவுகளை நீங்கள் தர வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்ம D-Stock சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.